இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை ஆக்டர், சூப்பர் ஆக்டர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பீட் பண்ணின டாக்டர் திவாகரை பற்றி தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவர் டாக்டர் இல்லை, ஃபிசியோதெரபிஸ்ட்டை எல்லோரும் டாக்டர் டாக்டர்னு கூப்பிட்றாங்க. பட் அப்படி கூப்பிடக்கூடாது. ஆக்சுவலி வந்து டாக்டர் வந்து எவ்வளோ படிக்கிறாங்க, அஞ்சு வருஷம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹவுஸ் சர்ஜனாக ஒரு ஃபைனல் இயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஹையர் ஸ்டடி படிக்கணும், ஒரு மூணு வருஷம் படிச்சுட்டு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் டாக்டருக்கு படிக்கணும். அப்படியே நார்மல் டாக்டருக்கு அப்படியே படிக்கணும். அந்த காலத்துலலாம் ஃபைவ் இயர்ஸ் படிச்சுட்டு ஹவுஸ் சர்ஜனாக இருந்துட்டு and most of the doctors வந்து கன்சல்டேஷனுக்கு வந்துடுவாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போல்லாம் ரொம்ப காம்படிட்டிவாக இருக்கிறனால வேர்ல்டு பத்து வருஷமாவது படிக்கணும். ஸோ திவாகர் மாதிரி இந்த ஃபிசியோதெரபிஸ்ட்லாம் அவ்வளோலாம் கிடையாது. இது டூ த்ரீ இயர்ஸ் தான் நினைக்கிறேன். டிப்ளமோ படிக்கிற மாதிரி தான் அது. ஸோ அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்கள டாக்டர்னே கூப்பிடக்கூடாது. செகண்ட் ஆஃப் ஆல் வந்து அவர் வந்து நடிப்பு திலகமும் அர்க்கணும் ஒன்றும் கிடையாது. Is a comedian. Comedian கூட சொல்ல முடியல. ஒரு நெகட்டிவ் ஃப்ரேமில் வளர்ந்து வந்த ஒரு பர்சனாலிட்டின்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக அவரோட முகத்திரை கிழிஞ்சு அவர் வந்து தன்னோட தன்னை வந்து ஒரு இன்னசென்ட்டாக ஒரு பர்சனாலிட்டியாக காமிச்சிட்டு நெகட்டிவ் ஃப்ரேமில் வளர்ந்துட்டு வந்தார். ஒரு ரெண்டு மூணு படத்தை தலை காமிச்ச உடனே உடனே அவருக்கு வந்து பயங்கரமாக கிர கர்வம் ஜாஸ்தியாகி சூரி பற்றி, ஆக்டர் சூரி சூரி சார் பற்றி, சூர்யாவை பற்றி, அப்புறம் வந்து எல்லாரையும் பற்றிலாம் பேசி
சாந்தோமனாட்ட சொல்லிக்கிறேன், தல தளபதியை கொண்டாடுற மாதிரி ஏஸ் அப்படின்னு விஜய் சேதுபதி சார் படத்துல நான் watermelon சார் வெறும் அஞ்சு செகண்ட் முகத்தை காமிச்சதுக்கே தேட்டர் விசில் பறந்துச்சு.
சிவாஜி கணேசனை விட நான் பெரிய சூப்பராக நடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க என்ன அப்படின்னா, சிவாஜி கணேசன் சார் மாதிரிலாம் இன்னும் பிறக்கவே இல்லைன்னு வேணால் சொல்லலாம். கமல் சாரை சொல்லலாம், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் யாருமே இல்லைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சிவாஜி சாரெல்லாம்
நான் உங்களை பத்தி கேள்விப்பட்டேன், பட வாய்ப்புகள் கிடைக்கல, உங்களோட படமும் தேட்டர்ல பெரிய அளவுல பேசப்படல, மக்களும் உங்களை பத்தி பேசப்படல அப்படின்றதுக்காக நீங்க வளர்ந்து வர நடிகரை பார்த்து பொறாமப்படுறது இது ரொம்ப சீப்பான மேனரிசம், ஒரு சீப்பான நடவடிக்கை.
அவரை மாதிரிலாம் வரவே வராது. ஸோ சிவா சிவாஜி சார் தன்னை விட சிவாஜி சாரை விட தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறதாகட்டும், அப்புறம் தான் வந்து ரொம்ப சூ சூர்யா சூ சூரியோடலாம் என்னை கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறதாகட்டும், சூர்யாவோட என்னை கம்பேர் என்னெல்லாமோ சொல்லியிருக்காரு, பேசியிருக்காரு. எனக்கு அதை அது மைண்ட்லேயே போகல எனக்கு அவர் சொன்னது. ஏன்னா அது don't care type தான் அவர். அவரெல்லாம் யாராவது அவர் சொல்கிறதெல்லாம் எதோ பெருசாக எடுத்துக்க முடியுமா? அப்படி தான் மீரா மிதுன் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னை என்னை பார்த்து தான் எல்லாம் உலகமே என்னை பார்த்து தான் ட்ரெஸ் பண்ணுது. இவங்களுக்கெல்லாம் ஒரு வியாதி இருக்குது. அந்த வியாதிக்கு என்ன பேருன்னு நான் கூகுள் பண்ணி வச்சுருந்தேன், பட் மறந்துட்டேன். சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, பயங்கரமான சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. பட் அது வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக மாறின சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இது. எப்படின்னா இவங்களுக்கு வந்து இவங்களே நினச்சிப்பாங்க, இவங்களே ஒரு தனி உலகத்தில் இருந்துட்டு இவங்களே நினச்சிக்கிறது தான் வந்து பெஸ்ட்டு. எல்லாரும் ஒரு ஐம்பது கமெண்ட் வந்தோடனே ஓகே நம்ம தான் வந்து நம்மள எல்லாரும் புகழ்றாங்க, எல்லாரும் சும்மா
ரிப்போர்ட்டர்னாலுமே எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்குல்ல சார், ரூல்ஸ் இருக்குல்ல சார்.
வண்டியில உட்காருங்க நீங்க.
அவர் த்ரெட்டனிங் கொலை மிரட்டல் பண்ற மாதிரி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அவருக்கு அவர் பாடி லாங்குவேஜே பாருங்க சார், அங்க பாருங்க சார் அவர் பாடி லாங்குவேஜ்.
ஆனால் நீங்கள் ரொம்ப ஃபன்னினா அப்படி இப்படின்னு சொல்லி வந்து ஒரு கர்வம் வளர்ந்துருது அந்த இடத்துல. கர்வம் வந்து அழிஞ்சவங்கள நம்மளுக்கு தெரியும். கர்வம் வந்தாலே அடுத்தது அழிவு தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் அழிவு தான்.
ஓகேங்களா? சோ அப்படி ரசிக்கிறப்ப பொது ஊடகங்கள்ல இந்த watermelon ஸ்டார் சீனா யார் ரொம்ப ஃபேமஸா வந்தாரு, அந்த ஒரு காரணத்துக்காக என்ன வந்து பாத்தீங்கன்னா நடிகர் சூர்யா சாரோட கம்பேர் பண்ணி போட்டிருக்காங்க. இதுல என்ன ஒரு உங்களுக்கு ஏன் ஓகேங்களா, watermelon ஸ்டார்னு கூகுள்ல அடிச்சு பாருங்க, சாட் ஜிபிடில அடிச்சு பாருங்க.
ஒருத்தருக்கு கர்வம், இப்போ கமல் சார்லாம் கர்வப்பட்டிருந்தாருன்னா எம்பி, இப்போ எம்பியா நேற்று முந்தா நேற்று கமல்ஹாசன் என்கிற நான் அப்படின்னு அந்த வார்த்தை எவ்வளோ நல்லா இருந்தது கேட்கறதுக்கு. அந்த மாதிரி கமல்ஹாசன் சார்லாம் கர்வமாக இருந்தாருன்னா இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியுமா? அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, கோட் சூட் வந்து அஜித் அஜித் அஜித்தை விட இவருக்கு பெஸ்ட்டாக சூட் ஆகுதான் கோட் சூட் அஜித்தை விட. Oh my God, Ajith is a legend you know. அப்புறம் விஜய்லாம் எனக்கு அங்கிள் ஆமாம். இவரை பார்த்தாலே ஐம்பது அறுபது வயசு மாதிரி இருக்கு. விஜய் எனக்கு அங்கிள், தனுஷ் அண்ணா அப்படிங்கிறாரு, ஒளறி தள்ளுறாரு.
கம்பேர் பண்றதுல நான் எந்த விதத்துல குறைச்சு போயிட்டு
நேற்று கலாட்டா வாய்ஸ் அந்த நிருபர் கூட சண்டை. என்ன கேட்ட என்னை எப்படி நீ இப்படி இன்சல்ட் பண்ணி கேட்கலாம்? ஒன்றுமே கேட்கல அவரு. அவர் வந்து ஜென், அவரை ரொம்ப பிடிக்கும். இந்த ஆங்கர் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து செலிப்ரிட்டிஸ் வீடை போய் பார்த்து அழகாக கேள்வி கேட்குறதாகட்டும், very you know is a composed person. ரொம்ப கம்போஸ்டாக இருப்பார், ரொம்ப ஜென்டலாக இருப்பார், ரொம்ப நல்ல பர்சன். எங்களுக்கெல்லாம் அவரை ரொம்ப பிடிக்கும். அவரோட ஃபேன் நாங்களாம். அவர் அவர்கிட்ட போய் இவர் ஏதோ வாயாடி ஐயோ, மூஞ்சிலாம் செவந்துச்சு. அப்படி பேசிட்டு அப்புறம் சா சாந்தனுக்கு சாந்தோம் சாந்தோம்
டைரக்டர் வெங்கட் பிரபு சார்ட்டையும் கேட்கறீங்க. நான் சூர்யா சாரை விடவே பெரிய ஸ்டாரா தமிழ்நாட்டில் உருவெடுக்கலாங்க. அதை என்னங்க நீங்க அவ்வளோ அலட்சியமா வந்து என்னை கேவலமா வந்து நீங்க கமெண்ட் பண்ணிருக்கீங்க.
சாந்தோம் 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 எப்படி சாந்தோம்கே சான்ஸே இல்லை, சாந்தோம் எப்படி என்னை பத்தி இப்படி பேச, எங்க சாந்தனுங்கிற பேர். அப்புறம் இன்டர்வியூல சாந்தனும் சாந்தனும் கரெக்டா சொல்றாரு. ஆனா அவரோட இதுல வந்து யூடியூப்ல வந்து சா சாந் சாந்தோம் என்ன, சாந்தோம்கே சான்ஸ் இல்லை. நாங்களாம் சாந்தோ சாந்தோ சாந்தனுவோட வெறித்தனமான ஃபேன்ஸ் நாங்களாம், ஓகேவா? எங்க வீட்லயே சாந்தனு மாதிரியே ஒரு பர்சன் இருக்கிறதுனால எங்களுக்கு சா- சாந்தனு ரொம்ப பிடிக்கும். ஓகே, அவரோட அந்த தங்கம் தங்கம் அந்த படத்துல அந்த அவரோட ஆக்ஷன் எவ்வளோ நல்லா இருக்கும். சாந்தனுலாம் இவர் பேசுறதுக்கு தகுதியே இல்லை. அண்ட் வெங்கட் பிரபு வெங்கட் பிரபுலாம் லெஜண்ட் டைரக்டர், ஓகேவா? அவரை பத்திலாம் பேசுறதுக்கு யாருக்குமே எந்த யாருமே யாரை பத்தி பேசாதீங்கன்ற நானு. அவங்க அவங்களோட டேலண்ட் அவங்க அவங்களுக்கு பெருசு. சூர்யா சார்லாம் எப்படி கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்திருக்காரு, என்ன அவர் என்ன ஃப்ளாப் பண்ண கொடுத்தா கூட அதோட அவரோட ஆக்ஷனுக்காகவே நம்ம பார்ப்போம், அவருடைய அந்த கியூட்னஸ்க்காகவே பார்ப்போம். எல்லா லேடிஸும் சூர்யா சார் சாரோட ஃபேன் தான். அப்படி இருக்கும்போது சும்மா சூர்யா சாரோட என்னை கம்பேர் பண்ணாதீங்க, சூரியோட என்னை கம்பேர் பண்ணாதீங்க, நான் வந்து அது சிவாஜிக்கு ச சவால் விடுறவன் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இந்த பவர் ஸ்டாரா என்ன என்ன திவாகர் என்ன ஸ்டார் என்னமோ watermelon ஸ்டார் இப்படி இப்படின்ட்டு வாட்டர் அதில் சூர்யா என்ன அழகா இப்படி இப்படின்னு சொல்லுவாரு கியூட்டா. அந்த அந்த சீனுக்காகவே நாங்கள் அந்த அந்த மோஸ்ட்
என்னை மாற்றிக்கொண்டேன்.
என்ன சொல்லுவாங்க, ரீப்ளேடு மோஸ்ட் ரீப்ளேடு சீன் தான் அதுதான் வரும் அப்படின்னு ரொம்ப அழகா அப்படின்னு சொல்லுவாரு. இவன் இவன் வந்து அப்படின்னு இருக்காரு, ரொம்ப ஃபன்னியா இருக்கு. அதுவே watermelon ஸ்டார். இவருக்கு யார் இந்த பேர்லாம் கொடுக்குறீங்க, ஏன் கொடுக்குறீங்க? நீங்க கொடுக்குற இடத்துனால தான் அவங்க எல்லாம் அப்படி இருக்காங்க. கர்வம் வளர்ந்துருது தானாவே. இந்த கர்வம் வளர்ந்ததுனால என்ன ஆகுதுன்னா எல்லாரையும் நெகட்டிவ் ஃப்ரேம்ல வந்து எல்லாரையும் திட்டுறாரு. இப்படிதான் மீரா மிதுன் எங்க இருக்கானே தெரியல, பாவம் நல்ல பொண்ணு தான் அவளும், நாசமா போயிட்டா. அப்படி எல்லாரையும் பேசி பேசி இதே மாதிரிதான் சூர்யா ஜோதிகாவை பேசினா எல்லாரையும் கண்டபடி பேசிட்டு இருந்தா மீரா மிதுன். இப்ப எங்க ஆள் அடையாளமே தெரியல, ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டா பாவம். அது மாதிரி இவரும் ஜெயிலுக்கு போகாம இருந்தா சரி, அவ்வளவுதான் சொல்ல முடியும். கர்வம் மட்டும் ஒரு மனுஷனுக்கு நீங்க என்ன, நீ வந்து சுந்தர் பிச்சை சிஇஓவானா கூட இருந்துக்கோ, ஆனா அந்த கர்வத்தை துளி கூட வெளியில காட்டாத இருக்கிற அந்த செயல்பாடு தான் உன்னை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தும். இதுதான் என்னோட டாட்டர்ஸ்க்கு நான் நல்லா படிக்கிறாங்களோ இல்லையோ பயங்கரமா சொல்லி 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 வளர்த்த கதை வந்து இதுதான். கர்வமே பண்ணக்கூடாது, பொறாமையே பண்ணக்கூடாது, ஈகோவே இருக்கக்கூடாது.
காம் அண்ட் கம்போஸ்டாக இருக்கணும். நான் வேணா படப்படன்னு பேசலாமா இருக்கும், பட் நீங்கள் அப்படி இருக்கவே கூடாது அப்படின்னு பல தடவை சொல்லி வளர்த்து இப்போ அவங்க அப்படி தான் இருக்காங்க. ரொம்ப காம் அண்ட் கம்போஸ்டாக இருப்பாங்க. மிகப்பெரிய லெவலில் அவங்க இருந்தாலும் அவங்க தெரியவே தெரியாது, சும்மா சாதாரணமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் இருக்கணும். That is what I like. இந்த பந்தா பண்ணிட்டு யாராவது வந்தால் கால் மேலே கால் போட்டு அதெல்லாம் ஒரு எனக்கு பிடிக்காத விஷயங்கள். ஸோ அதான் நான் சொல்ல வரேன், இவர் இந்த திவாகரோட அழிவு நிச்சயம் கூடிய சீக்கிரம் உண்டு. ஏன்னா இவர் வந்து அழிவு பாதையை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காரு. ஸோ அவரோட கிளிப்பிங்ஸ் அங்கங்கே ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. வேற ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் சந்திக்கிறேன். பாய்.
கிடையாது, ஓகேங்களா? உங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு, எவ்வளவு அவமானங்களை தாண்டி இருப்பாரு. அஹ் ஒரு சீன்ல தான் வந்தார். நானும் இப்போ ஆரம்ப கட்டத்தில் ஒரு சீன்ல வந்துருக்கேன். நானும் ஒரு பெரிய ஸ்டாரா ஆகக்கூடாது. உங்க அப்பா பட்ட கஷ்டத்தை கேட்டு பாருங்க. ஏன் டைரக்டர்ஸ் பசங்க, டைரக்டரோட சொந்தக்காரவங்க, நடிகரோட பசங்க, இவங்க தான் நடிகர் ஆகணுமா?